கட்டளையிட்டான். குல்னா, நாம் சொன்னோம், யா நாரு, ஓ நெருப்பே, கூனி பருதம் வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது ஒரு சாந்தமான ஒரு காற்றாக ஒரு குளிர்ந்த ஒரு நிலையிலே நீ மாறிவிடு என்று நாம் நெருப்புக்கு நாம் கட்டளையிட்டோம். அதன் மூலமாக என்ன செஞ்சது? நெருப்பு அவரை கரிக்கவில்லை, மாறாக அது என்ன செஞ்சது? குளிர்ந்த காற்றை வீசியது என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். இங்கே ரெண்டு விஷயத்தை நாமை நாம் என்ன செய்யணும், முன்வைக்கிறோம். ஒன்று, ஹதரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் மீது வைத்திருந்த நம் நம்பிக்கையும் அன்பும். ஒரு ஆளை நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம்னா அவர் மீது அவ்வளவு நம்பிக்கை அன்பு வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? மலக்குமார்களுடைய உதவி கண்கூடா மாணவர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் உதவட்டுமா உதவி செய்வான்னு கேட்ட பொழுது, உங்கள் உதவியெல்லாம் தேவையில்லை, நான் ரப்புவின் மீது தவக்கல் வைக்கிறேன், அவனை நான் நேசிக்கிறேன், அவனும் என்னை நேசிப்பான். அந்த அளவிற்கு உளப்பூர்வமான அன்பை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வச்சிருந்தாங்க. ரெண்டாவது, நாம் அன்பு அல்லாஹுவின் மீது சரியான முறையில் வைத்தால் எந்த நிலையிலும் நம்மை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அல்லாஹுக்கு உரித்தானது. நம்மளை என்ன செய்ய மாட்டான், நாம் அதிகமாக நேசிக்கிற அந்த ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு அல்லாஹு மிகப்பெரிய ஒரு பாடமாக படிப்பினையாக தருகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகில் வாழ்கிற பொழுது அல்லாஹினுடைய முழுவிதமான அன்பையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் பெற்று வாழ வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.